அனிமல்ஸை வளர்க்குற அந்த பெட் ஸ்டோரில் போய் தான் நான் போனதே கிடையாது. இங்கே பார்க்குறீங்கல்ல எல்லாமே நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் எப்படி.
ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி
இது வந்து பாருங்களேன், நம்ம ஊர் ஆடு. ஹாய்ங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி அமெரிக்காவில் நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்டுக்குட்டி பண்ண பார்த்தேங்க. அதாவது ஆட்டுக்குட்டி, அப்புறமா அங்கே பன்றிலாம் இருந்தது. ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸை வளர்க்குறதுக்குன்னே பண்ணை வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ எங்கள் வீட்டில் இருந்து நியர்லி பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகணுங்க. ஸோ நாங்கள் வந்து வீக்கெண்டில் போய் இந்த ஃபார்ம் ஹவுஸை விசிட் பண்ணியிருந்தோம்.
அமெரிக்கால
ஸோ பண்ணை வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோ ஃபுல்லாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அரௌண்ட் டூ ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். ஸோ இது கொஞ்சம் லாங் ஜேர்னி தாங்க சொல்லணும்.
ட்ராவல்
பண்ணி ஒன் ஹவர் போய் அப்புறமா அந்த ஃபார்ம் ஹவுஸை விசிட் பண்ணி அகெயின் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பேக் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக் டியூரேஷன் தாங்க சொல்லணும். ஸோ பசங்களும் ஆல்மோஸ்ட் ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ண டைமிங்லேருந்து கொஞ்சம் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணாங்க. அப்புறம் தூங்கிட்டாங்க. இல்லை பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து ஆட்டு பண்ணை இல்லை கோழி பண்ணை அந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னா ஸோ அதுக்கு நிறையா state by state rules and procedures எல்லாமே மாறுங்க. ஸோ இப்போ நம்ம நியர்பை ஆல்மோஸ்ட் அந்த ஃபார்ம் பக்கத்தில் போயிட்டோம். ஸோ நான் போயிட்டு உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் என்ன எப்படி இருக்குங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வீட்டு பக்கத்தில் நம்ம கோழி வளர்க்குறோம். நம்ம இந்தியாவிலலாம் நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் கோழி வளர்த்துருந்தோம். ஸோ இங்கே வளர்க்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு சம் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு வீட்டில் வந்து நியர்பை சிக்ஸ் ஆர் செவன் கோழி மட்டும்தான் வளர்க்கணும். ஏன்னா அதிகமாக வள வளர்க்குறப்ப ஸோ அந்த கோழி சேவலோட சத்தம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இங்கே ஒரு லாவே இருக்குது, ப்ரொசீஜர் லாவே இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டேட் பை ஸ்டேட் வேரியேஷன் இருக்குங்க. ஸோ கோழி மட்டும் இல்லை, ஆடு இது எல்லாத்துக்குமே இது வந்து காமன் தான். இப்போ இந்த பண்ணை வீட்டுக்குள்ளே வந்த உடனே இங்கே பார்க்குறீங்க இல்லைங்க, இது வந்து குதிரை. ஸோ இவங்கெல்லாம் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு ப்ரொசீஜர் வந்து கொஞ்சம் மாறுங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் நிறையா வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அமெரிக்கால வந்துட்டு ஆட்டுக்குட்டி பண்ணை அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து one and half hours travel பண்ணி அந்த பண்ணை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு.
இந்தியாவில் நாங்கள் இருக்கும்போது எங்கள் அம்மாவோட அம்மாலாம் மாடெல்லாம் வளர்த்துருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆஃப் ஸ்ம ஸ்மெல்லெல்லாம் நான் இங்கே தாங்க நான் ஃபீல் பண்ணேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் விசிட் வந்து நான் இந்த சிக்ஸ் இயர்ஸ் டியூரேஷனில் நான் போனதே கிடையாது. இங்கே பார்க்குறீங்கல்ல, இது வந்து செம்மறி ஆடுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஆட்டோட டைப்ஸ்லாம் எனக்கு தெரியலங்க. அவங்க எப்படி நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஸோ நிறையா புல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றுக்கும் அந்த ஒவ்வொரு ஸ்பீசிஸ்க்கும் தனி தனி டிவிஷன் மாதிரி அப்படின்னு வச்சுருக்காங்க. இது ஒரு ஸ்பீசிஸ் ஆஃப் ஆடு, அதுக்கப்புறமா இதுக்கு அடுத்து இருக்கிறது வேறு வெரைட்டிஸ் ஆஃப் ஆடு அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக கேபின் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து பாருங்களேன், நம்ம ஊர் ஆடு மாதிரி இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு three colours, white, brown, black, இந்த மூணு கலர்ஸ் சேர்ந்து. ஸோ இது என்ன ஸ்பீசிஸ் எக்ஸாக்டாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்கல்லங்க. இதே இது நம்ம வீட்டில் வச்சு ஆடு இல்லை கோழி வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ரூம் மாதிரி வச்சுருக்கணும். பண்ணை வீடு, ஆட்டுக்குட்டி பண்ணை வீட்டில் வந்து பன்றிகளும் நான் பார்த்தேங்க. ஒயிட் கலர், அப்புறமா பிளாக் கலர் சொல்லிட்டு ஃபுல்லாக நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ I think இவங்க வந்து இது எல்லாமே சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சுருக்க அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எப்படியும் பால் விப் விற்பாங்க, அப்படி இல்லைன்னா அந்த ஆடையுமே சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் எப்படியும் இவங்க ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபார்ம் ஹவுஸ்க்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். ஸோ க்ளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் இது அதுவுமே இங்கே பக்காவாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேங்க. நல்லாவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆடு, கோழி இதெல்லாமே நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப நெய்பர்ஹுட்க்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸோ அது மாதிரி நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணணுங்க.
மாதிரி
மாதிரி ப்ரொசீஜர் டீட்டெயில்ஸ் எல்லாமே எவ்ரி லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட் ரூல் வந்து கொஞ்சம் மாறுங்க அமெரிக்காவில். நான் பார்த்த வரைக்கும் நிறையா வைக்கோல் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தவிர்த்து அமெரிக்காவில் இதுக்குன்னு பெட் ஸ்டோர் தனியாகவே இருக்குங்க. இப்போ ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரி பண்ணை வீடு இல்லை வீட்டில் வச்சு வளர்க்குறவங்க எல்லாருமே அந்த பெட் ஸ்டோரில் போய் தான் அனிமல்ஸ்க்கு வந்து ஃபுட் எடுப்பாங்க. ஸோ அதுக்குன்னு தனி செக்ஷன், தனி கடையே இருக்குது. மேக்ஸிமம் அமெரிக்கா வந்ததுலேருந்து நான் இந்த மாதிரி ஆடு, கோழி எல்லாமே நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா ஸ்கூல் எக்ஸிபிஷனில் வந்துட்டு ஒன் டே கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஆடு மட்டும் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ என்னோடய பையனோட ஸ்கூலுக்கு போயிருந்தப்ப நான் அதெல்லாம் பார்த்துருக்கேங்க எக்ஸிபிஷனில். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஆடை பண்ணையில் வந்து நான் இங்கே பார்க்குறேன். எனக்கே ஸோ மச் ஹாப்பி அண்ட் எக்ஸைட்டடாக இருந்தது. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வின்டர் அண்டு சம்மர்னு சொல்லிட்டு ரெண்டுமே வரும். அதனால குளிர் டைம்லலாம் இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அமெரிக்காலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கறி, கோழிக்கறி எதுவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுக்கவோ வாங்கவோ முடியாதுங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி ஆடு வெட்டி அப்புறம் கோழி வெட்டி நம்மளே செலக்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கடையில் போய் நம்ம கேட்டு வாங்குவோம், நல்ல ஆடாக கொடுங்க அந்த மாதிரிலாம் சொல்லி. பட் ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து எப்போயுமே ஃப்ரோசனில் தாங்க எடுத்து வாங்க முடியும். ஏன்னா வேறு வேறு பிளேசஸில் வந் இருந்து தான் நமக்கு வந்து கறி வரும். அமெரிக்காவில் எங்கே வந்துட்டு வெயில் மட்டும் அடிக்குது, டெக்ஸாஸ் அப்புறம் கலிஃபோர்னியா அந்த மாதிரி பிளேசஸில் இருக்கிற அங்கே ஃபுல்லாக வெயில் அடிக்கிறனால அங்கே அவங்களுக்கு ஒரு நல்ல கல்டிவேஷன் அப்புறம் ஹார்வெஸ்டிங் இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வளர்க்குறதுக்கு சான்ஸ் இருக்க பெஸ்ட் பிளேசஸாக இருக்கிறனால ஸோ அங்கேருந்து நிறையா கறி இந்த மாதிரி எல்லாமே வரும்.
ஆட்டுக்குட்டி எப்படி கத்தும்?
அது எல்லாமே தான் ஃப்ரோசன் பண்ணி நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரி இங்கே இருக்கும்.
எங்க இன்னொருக்க சொல்லு. Say to மாமி.
ஸோ அதனால் கடையில் எப்போ போனாலிங்க போனீங்கனாலுமே மேக்ஸிமம் ஃப்ரோசனில் தாங்க எடுக்க முடியும். இந்த ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே கோழி பண்ணையும் சேர்ந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் கேப்சர் பண்ணலங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் இங்கே வரும்போது நான் உங்களுக்கு அந்த கோழி பண்ணையும் சேர்த்து நான் காட்டுறேன். இந்த பண்ணை வீட்டு பக்கத்துலேயே ஓனர் ஹவுஸும் வச்சுருக்காங்க. ஸோ அதாவது சொந்த வீட்டுக்காரங்க அவங்களும் ஒரு ஓன் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஹவுஸில் வந்துட்டு ஓனர் இருந்துட்டு பக்கத்தில் ஒரு மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு செட்டிங்ஸில் தாங்க இந்த மாதிரி அமெரிக்காவில் ஒரு பண்ணை வீடு வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். So thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் நன்றி.